Sun தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகி வரும் இனியா தொடரில் நடித்து வருபவர்தான் நடிகை Alya Manasa. விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான ராஜாராணி தொடர் மூலம் பலதரப்பட்ட ரசிகர்களை கவர்ந்தவர். அந்த தொடரில் நாயகனாக நடித்த sanjeev ஐ காதலித்து கடந்த 2019இல் திருமணம் செய்து கொண்டார். தற்பொழுது அவர்களுக்கு 2 குழந்தைகள் இருக்கிறார்கள். சிறிய இடைவெளிக்கு பிறகு தற்பொழுது மீண்டும் தொலைக்காட்சி தொடர்களில் Alya Manasa நடித்து வருகிறார். சமூக வலைத்தளங்களில் சுறுசுறுப்பாக இயங்கக்கூடிய ஆல்யா தனது குடும்பத்துடன் அடிக்கடி புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களை பதிவிடுவது வழக்கம். அந்த வகையில் சமீபத்தில் அவர் பதிவிடும் புகைப்படங்களில் அவர் முன்பை விட எடை குறைந்துள்ளதாக ரசிகர்கள் கருத்து தெரிவித்து வந்தனர். இதனை அவ்வப்பொழுது அவர் வெளியிடும் படங்களிலும் ஆல்யா குறிப்பிட்டிருக்கிறார். சமீப காலமாக உடல் எடையை குறைக்கும் முயற்சியில் ஈடுபட்டிருந்தார். அதன் பலனாக கடந்த 50 நாட்களில் மட்டும் 16 கிலோ வரை எடை குறைத்துள்ளதாக சமூக வலைதள பக்கத்தில் ஆல்யா குறிப்பிட்டிருக்கிறார். இதனைத் தொடர்ந்து அவரின் பழைய புகைப்படங்களை ஒப்பிட்டு ரசிகர்கள் பலர் கருத்துக்களை பதிவிட்டு வருகிறார்கள். திருமணத்திற்கு பிறகு பெண்கள் நடிப்புத் துறையில் நீட்டிக்க முடியாது என்ற பொது கருத்தை பொய்யாக்கும் வகையில் ஆல்யா தனது உடல் எடையை குறைத்து சின்ன திரையில் முன்னணி நடிகையாகவே வலம் வருவதாக ரசிகர்கள் பலர் கருத்துக்களை பதிவிட்டுள்ளனர். ஆல்யாவின் இந்த செயல் பலரை ஊக்குவிக்கும் வகையில் இருப்பதாகவும் குறிப்பிட்டிருக்கிறார்கள்.